Hi, I'm Doctor Shobha Girish, obstetrics and gynecologist. I'm having my clinic at Anna Nagar, thirteenth Main Road, Doctor Shobha Girish Gynec and Aesthetic Center. Today we are going to talk about urine leakage. இப்போ பார்த்தா ஒரு மூணுல ஒரு woman actually urine leakage face பண்ற. Usually it starts with twenty five to thirty five years and till menopause. எந்த ஏஜ்ல வேணாலும் இந்த பிரச்சனை இருக்கலாம். அண்ட் யூரின் லீக்கேஜ் நமக்கு ஒரு த்ரீ டைப்ஸ் இருக்கு. ஓகே, ஒன்று ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம தும்மும் போது சிரிக்கும் போது யூரின் லீக் ஆகுது. அப்புறம் next one is urge incontinence. அர்ஜ்னா நம்ம திடீர்னு பிளாடர் ஃபுல் ஆகிடும், யூரின் வர மாதிரி இருக்கும், ஆனால் பாத்ரூம் போகிறதுக்குள்ளாடி நமக்கு லீக் ஆகுறது. அப்படி இருந்துச்சுன்னா அது அர்ஜ் இன்கான்டினன்ஸ். யூஸ்வலி நமக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன்ல தான் இந்த மாதிரி அர்ஜ் இன்கான்டினன்ஸ் வரும். இன்னொன்று மிக்சட் டைப் இருக்கு. மிக்சட்னா ரெண்டுமே சேர்த்து அர்ஜ் இன்கான்டினன்ஸ் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸும் இருக்கும். இது யூஸ்வலி இந்த அப்டாமினல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது ப்ரெக்னென்சியில் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணும், டாக்டர் இந்த மாதிரி எனக்கு இருமும் போது தும்மும் போது எல்லாமே யூரின் லீக் ஆகுது. That because of the baby giving pressure to the bladder. அது ஒரு டைப். இல்லை பெரிய ஃபைப்ராய்டு அந்த மாதிரி பெரிய மாஸ் ஏதாவது நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கு அப்படி இருந்ததுன்னா கூட இந்த மாதிரி மிக்சடாக வந்துடும். ஓகே, ஸோ இதில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படி பார்த்தா நம்ம அடிக்கடி யூரின் போனது, ஓகே, தும்முனாலோ இருமுனாலோ அப்படியே யூரின் லீக் ஆகி வருது, நமக்கு தெரியாம பாத்ரூம் போறதுக்குள்ளே நமக்கு யூரின் வர்றது, இதெல்லாம் அதில் வர்றது தான். But most of the ladies என்ன பண்ணுன்னா இது வெளியில சொல்ல மாட்டேன், அவங்க என்ன ஒரு அசிங்கமா அதை நினைக்கிறது, ஷையா இருக்கும் இது சொல்றதுக்கு, நான் இதை சொல்லணுமா. அதனால எத்தனையோ பேர் டயப்பர் போட்டுட்டு தான் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போறேன்னா டயப்பர் போட்டுட்டு போறோம். அண்ட் நிறைய பேர் என்ன பண்றேன்னா ஃபங்க்ஷனே அவாய்ட் பண்றேன், டிராவலிங் அவாய்ட் பண்றேன், இப்போ ஒரு லாங் ஜேர்னி அவாய்ட் பண்ணிடும். எதனாலன்னா இப்போ நான் பஸ்ஸில் போறேன், எனக்கு பாத்ரூம் இல்லைன்னா என்ன பண்றது அப்படி சொல்லிட்டு அவங்க ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்றது இல்லை, டிராவலிங் மோஸ்ட்லி டிராவல்ஸே போறது இல்லை. So they will be like restricted to their home. அந்த மாதிரி சஃபர் ஆகிற நிறைய பேருங்க இருக்கு. பட் இது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் இல்லை, நீங்க அசிங்கப்படுறதுக்கான ஒரு விஷயமே இல்லை. இது மற்ற ஹெல்த் இஷ்யூ மாதிரி ஒரு இஷ்யூ மட்டும்தான். நீங்க ஒரு டாக்டரை பார்த்தா கண்டிப்பா அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ நம்ம என்னென்ன விதத்துல நம்ம வீட்லயே அதை மேனேஜ் பண்றது எப்படி பண்ணலாம்.
நிறைய பேர் ரொம்ப குண்டா இருக்கும்போது இந்த மாதிரி வயிற்றுல நிறைய ஃபேட் இருக்கு, அப்போ நமக்கு இந்த மாதிரி யூரின் லீக்கேஜ் இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணலாம்னா நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் கம்மி பண்ணலாம். ஓகே, சுகர் இருக்கிறவங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நம்ம சுகர் கண்ட்ரோல் பண்ணலாம். ஓகே, நல்ல ஒரு ஆக்டிவ் எக்ஸசைஸ் பண்றது. அண்ட் உங்க டாக்டர் கிட்ட கேட்டால் பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் சொல்லிட்டே இருக்கு. ஏன்னா மசில் வீக்னஸ்னால அது கூட இந்த மாதிரி வரும். மெனப்போஸ் ஏஜ்ல மசில் வீக்னஸ்னால வரும். அதனால exercise. Okay, so pelvic floor exercise அது ஒன்றும் பெருசாக நீங்கள் ஜிம்மில் போய் பண்ண வேண்டிய எக்ஸசைஸே இல்லை, உங்கள் வீட்லேயே பண்ணுற எக்ஸசைஸ் தான். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் கைனகாலஜிஸ்ட் கேட்டால் அவங்க சொல்லி தருவார். தென் அதை நீங்கள் வீட்டில் பண்ணலாம். ஐயோ எனக்கு வீட்டில் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, நான் ஒர்க்கிங் உமன். சி இப்போ நீங்கள் குக் பண்ணும்போது இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம், டிவி பார்க்கும்போது பண்ணலாம், சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது பண்ணலாம், வேற ஏதாவது ஒர்க் பண்ணும்போது பண்ணலாம். ஸோ உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறியா இல்லையான்னு. So it is very easy. So நம்ம எவ்வளோ வாட்டி அந்த எக்ஸசைஸ் ஒரு நாளைக்கு பண்ண முடியுமோ அவ்வளோ அளவுக்கு நமக்கு எஃபெக்டிவ்னஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம சிம்பிளாக நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கான மெத்தட்ஸ். லைக் இதெல்லாம் ஒரு ப்ரிவென்ஷன் மெத்தட் மாதிரி இருக்கலாம். பட் என்ன ட்ரீட்மெண்ட்டு இப்போ நமக்கு புதுசாக ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. ஓகே, ஸோ என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது? சர்ஜிக்கல் இருக்குது, நான் சர்ஜிக்கல் இருக்குது. ஸோ அந்த நான் சர்ஜிக்கலில் வந்த புதுசாக ட்ரீட்மெண்ட் தான் லேசர் டெக்னிக். ஓகே, ஸோ இந்த லேசர் டெக்னிக்கு எப்படின்னா நீங்கள் ஒரு கைனகாலஜிஸ்ட் கிட்ட போனால் அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடும். So it is not at all a painful procedure. First one அதுதான். Okay, and there is no bleeding, no stitches, nothing. Okay, so இப்போ ஒரு ஒர்க்கிங் உமன் அப்படி இருந்துச்சுன்னா அவங்க ஒரு லஞ்ச் பிரேக்கில் வந்து இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ப்ரொசீஜர் பண்ணிட்டு போகலாம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் அவங்களோட டைம். அந்த டைம்லேயே நீங்கள் முடிச்சுட்டு போகலாம். ஸோ இது என்ன சொன்னேன்னா ஆஃபீஸ் ப்ரொசீஜர்னு கூட சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். ஸோ ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் என்னென்னா அவங்க ஒரு லஞ்ச் பிரேக்லேயே இல்லை காஃபி பிரேக்லேயே வந்து அவங்களோட ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போகிறேன். ஸோ மந்த்லி ஒன்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துடும். Okay, and three times three months நம்ம இது எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். And it's according to the severity. Okay, so mild to moderate பீப்புளுக்கு யாருக்கு யாருக்கு நமக்கு லேசர் பண்ணலான்னா மைல்டு டு மாட்ரேட் அவங்களுக்கு நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கலாம். ஸோ ஆனால் சிவியர் கேஸில் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம சர்ஜரி தான் பண்ணணும். ஸோ என்னென்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணால் உடனே உங்கள் டாக்டர்கிட்ட பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி சர்ஜரி இல்லாமல் அதை க்யூர் பண்ணலாம். ஓகே, ஸோ இதை ஒன்றும் பெரிய சார்ஜ் ஆகிற இது இல்லை. லேசர் அப்படி சொல்லும்போது, காஸ்மெட்டிக் அப்படி சொல்லும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறேன்னா ஐயோ இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், என்னால் இது பண்ண முடியாது, அஃபோர்ட் பண்ண முடியாது அந்த மாதிரி இல்லை. சரி, இது முன்னாடி நமக்கு காஸ்மெட்டிக் கைனகாலஜி அப்படிதான் சொல்லிட்டு வந்தேன். But it is actually not இப்போ காஸ்மெட்டிக் கைனகாலஜி. அது முன்னாடி பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் அவங்க சொன்னதுதான். But it actually functional gynaecology தான். என்ன நிறைய பேர், நான் இப்போ சொன்னேன், one in three women suffer with urine leakage. So அதை எப்படி ஒரு காஸ்மெட்டிக் ப்ரொசீஜர் ஆக முடியும்? So everybody needs this treatment. அதனால it is affordable only. So when you talk to your doctor, they can tell you the charge. It depends on the clinic wise or hospital wise, it will be varying. But അതൊന്നും பெரிய காஸ்மெட்டிக் ப்ரொசீஜர் மாதிரி அந்த மாதிரி வெரி எக்ஸ்பென்சிவ் இல்லை. ஓகே, ஸோ அதுதான் மெயினாக. இன்னொன்று இதில் சர்ஜிக்கல் போனால் ஓகே, கண்டிப்பாக நீங்கள் பெட் ரெஸ்ட் இது மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் லேசர் ப்ரொசீஜருக்கு பெட் ரெஸ்ட் எதுவுமே இல்லை. நீங்கள் இது பண்ணி முடிச்சுட்டு போகிற ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சுட்டு உடனே நீங்கள் போய் உங்களோட ஒர்க் பண்ணலாம், அவ்வளோதான். மற்றபடி ரெஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. So woman, please don't sit at home with all these complaints. Okay, so நீங்கள் வெளியில் பேசலாம். ஃபர்ஸ்ட் உங்கள் பார்ட்னர் கிட்ட சொல்லலாம், இது ஒன்றும் அசிங்கப்படுறதுக்கான விஷயம் இல்லை. பார்ட்னர் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் கைனகாலஜிஸ்டே பாருங்க அண்ட் இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. Because every day is important for us and every day we need to enjoy our life. So don't sit at home and avoid your happiness.